100 ரூபாய் கொடுத்தால்தான் வண்டி போகும் என்று லாரி டிரைவரிடம் chennai போக்குவரத்து உதவி ஆய்வாளர் பேரம் பேசும் வீடியோ சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வருகின்றது. chennai மாநகர காவல்துறையினருக்கு கட்டம் சரியில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காவலர் தொடர்புடைய வீடியோக்கள் அடுத்தடுத்து வெளியாகி பெரும் புயலை கிளப்பி வருகின்றது. திண்டுக்கல் மாவட்ட பெண் காவலர் மது அருந்தும் காட்சி, பாலவாக்கம் கடற்கரையில் கான்ஸ்டபிளை மிரட்டும் ஏடிஜிபியின் மகள், தி.நகரில் 3 போக்குவரத்து காவலர்களும் சாலிகிராமம் வாலிபரும் என தொடர்ந்து தமிழக காவல்துறைக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் சம்பவங்கள் நடப்பது தொடர்கதையாகி வருகின்றன. அதற்காக ஒட்டுமொத்த காவல்துறையையும் குறை சொல்லவில்லை. ஒரு சில காவலர்கள் செய்யும் தவறுகள் தமிழக காவல்துறைக்கு அவமானத்தை தேடிக் கொடுத்து விடுகிறது. தி.நகர் சம்பவம் தொடர்பாக chennai மாநகர காவல்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வரும் வேளையில் பெரும்பாக்கம் அருகே போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் ஒருவர் செய்யும் அடாவடி வசூல் வீடியோ அடுத்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. chennai யை அடுத்த sollinganallur சுங்கச்சாவடி அருகே நடந்த சம்பவம் இது. சோழிங்கநல்லூரிலிருந்து மேடவாக்கம் செல்லும் சாலையில் குடிநீர் கேன்களை ஏற்றி வந்த மினி லாரி ஒன்றையும் அதற்கு முன்னால் டேங்கர் லாரி ஒன்றையும் நிறுத்தி வசூல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளார் உதவி ஆய்வாளர். அப்போது டிரைவரிடம் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் பேரம் பேசும் வீடியோ ரகசியமாக எடுக்கப்பட்டுள்ளது. அது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இதுகுறித்து விசாரித்த போது கடந்த பிப்ரவரி மாதத்தில் எடுத்த வீடியோ அது என்றும் வீடியோவில் இருப்பது டேங்கர் லாரி driver பெருமாளுடன் மடிப்பாக்கம் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் பாஸ்கரன் என்பதும் தெரியவந்துள்ளது. போக்குவரத்து உதவி ஆய்வாளரிடம் பணத்தை கொடுத்துவிட்டு மினி லாரி driver செல்கிறார். அடுத்து டேங்கர் லாரி driver பெருமாள் கொடுத்த 40 ரூபாய் போதாது என்று அடாவடி செய்கிறார் உதவி ஆய்வாளர் பாஸ்கரன். இது எவ்வளவு பாத்தியா என்று ரூபாய் நோட்டுகளை பெருமாளிடம் காட்டுகிறார் உதவி ஆய்வாளர் பாஸ்கரன். 40 ரூபா கொடுத்திருக்க, நான் உங்ககிட்ட கேட்கல, நீயே யோசி, இது தமிழ்நாடு தானே, புரியுதா? நான் வெளிநாட்டில இருந்து வரல, பாகிஸ்தான்ல இருந்தும் வரல, நீ காஷ்மீர்ல இருந்தும் வரல என்று கூறுகிறார் உதவி ஆய்வாளர். அதற்கு பெருமாள் 10 ரூபாய் தானே சார் என்று உதவி ஆய்வாளரிடம் கெஞ்சுகிறார். நீ 11 மணி வரைக்கும் பேசிக்கிட்டே இரு, 100 ரூபா கொடுத்தாதான் உன் வண்டி போகும். நீயும் மேடவாக்கம் நானும் மேடவாக்கம், தமிழ்ல தான் சொல்றேன், எவன வேணாலும் கேளு, பாஸ்கர்னா யாருன்னு என்று சொல்கிறார் உதவி ஆய்வாளர். இவ்வாறு இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போதே பெருமாளிடம் இன்னொருவர் 10 ரூபாயை கொடுக்கிறார். அதை பெருமாள் உதவி ஆய்வாளரிடம் கொடுக்க முயற்சி செய்கிறார். அப்போது உதவி ஆய்வாளர் அதை நீயே வைத்துக்கொள் என்று சொல்லியபடி அங்கிருந்து கிளம்புகிறார். அப்போது உன்னால ஒரு வண்டியை விட்டுட்டேன் என்ற கவலையுடன் கிளம்புகிறார் உதவி ஆய்வாளர். இந்த வீடியோவை அடுத்து சம்பந்தப்பட்ட உதவி ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.